வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி KuththukkalValasai உதயா காலனியில் 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1350 சதுரடியில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக இருந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு நம்ம KuththukkalValasai ஐடி முக்கு ரவுண்டானிலேருந்து மதுரைபுரம் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் உதயா காலனி, இந்த உதயா காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4 சென்ட் லேண்ட் ஏரியா, 1350 சதுரடி வீடு, 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. தென்காசி டு மதுரை ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட Car parking நல்ல பெரிய சைஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக கொஞ்சம் காலி இடம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுமே கார் பார்க்கிங் ரைட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அதுக்கு கீழே ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வெளியில் உள்ள காமன் பாத்ரூம். வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி இந்த வீடு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹாலோட சைஸ் 11க்கு 17ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம், ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. KuththukkalValasai ஐடி முக்கு ரவுண்டானிலிருந்து ஒரு 300 to 400 metre டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட Kitchen தென்கிழக்கு திசையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசியில் லேண்ட் ரேட்டு கூட ஒரு சென்ட் 8 லட்சம், 8.5 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதில் வீடு கட்டும்போது 3 சென்ட் 4 சென்ட் லேண்டில் வீடு கட்டும்போது அதுவே லேண்டோட ரேட்டே கிட்டத்தட்ட உங்களுக்கு 30 லட்சம் 35 லட்ச ரூபாய் ஆயிடுது. அதுக்கு போகிற பில்டிங்க்கு எப்படியுமே ஒரு ரேட் வந்துடும். 20, 30 இந்த ரேஞ்சுக்கு வரும்போது அந்த வீட்டோட ரேட் 60 lakhs 70 lakhs இந்த மாதிரி வருது. ஸோ வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள 2 பெட்ரூம் ரெண்டுலேயுமே 10க்கு 16ங்கிற சைஸில் தான் 2 பெட்ரூமுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் லோன் போட்டும் இந்த வீட்டை வாங்கிக்கலாம். இது போக தென்காசியில் உங்களுக்கு தென்காசி, பாவூர்சத்திரம், செங்கோட்டை, குற்றாலம், ஆலங்குளம், சுரண்டை, புளியரை இந்த ஏரியாவில் நிறைய ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட சேல்ஸ்க்கு இருக்குது. எதுவும் வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.